தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுதந்திரமான பேச்சுரிமையை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்திய அரசமைப்பு வழங்கவில்லை என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் பிரிவு 79 உட்பிரிவு 3B மற்றும் சியோக் போர்ட்டல் எனப்படும் மத்திய அரசின் கண்டென்ட் ரிமூவல் தளம் பிறப்பித்த உத்தரவுகளை எதிர்த்து எக்ஸ் நிறுவனமானது கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதில் மத்திய அரசு அதிகாரிகள் தங்களின் விருப்பப்படி செயல்பட்டு கண்டென்ட்டை நீக்குவதற்கான உத்தரவுகளை வெளியிடுவதாக எக்ஸ் நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் எக்ஸ் போன்ற சமூக வலைதளங்கள் பேச்சு சுதந்திரத்தை கோர முடியாது என மத்திய அரசும் நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி, இந்தியாவின் சட்டங்களுக்கு உட்பட்டே எக்ஸ் நிறுவனம் இயங்க வேண்டும். அரசமைப்பின் பிரிவு 19 கீழ் சுதந்திரமான பேச்சுரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அது இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இல்லை என்று தெரிவித்தார். மேலும் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவது காலத்தின் தேவை என்று கூறிய நீதிபதி, மேற்பார்வை இல்லாமல் எந்த தளமும் இயங்க அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். கட்டுப்பாடற்ற பேச்சு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு வழிவகுக்கும் என்று தெரிவித்த நீதிபதி, சட்டங்களை புறக்கணித்து இந்தியாவை ஒரு விளையாட்டு மைதானமாக கருத முடியாது என்று எக்ஸ் நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.